ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து Maggie பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிச்சேன். அதுக்கப்புறம் Maggie சாப்பிடணுன்னு தோணுச்சு. எனக்கு மேகியில் நிறைய வெஜிடபிள் இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் வந்து Maggie செஞ்சிட்ருக்கேனே. உங்கள் யார் யாருக்கு Maggie பிடிக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேகிக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். மேகிக்கு தேவையான, நான் எப்படி Maggie செய்வேன்னா, ஃபஸ்ட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் வேக வச்சுக்குவேன். அதே வேக வச்சுட்டு தண்ணி வற்றிடும். அப்புறம் வற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு Maggie பேக்கெட்டை கட் பண்ணி அந்த தண்ணியில் ஃபஸ்ட்டு Maggie மசாலாவை போட்டுக்குவேன். Maggie மசாலாவை போட்டுட்டு அதுக்கப்புறம் Maggie போட்டுட்டு அப்படியே வணக்க வேண்டியதுதான். இப்போ நான் வணக்கிட்டுருக்கேன். எனக்கு வெஜிடபிள்ஸ் நிறைய போடணும் மேகிக்கு. வெஜிடபிள்ஸ் இல்லாட்டி Maggie எனக்கு அவ்வளோக்கா சாப்பிட மாட்டேன். வெஜிடபிள்ஸு இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் Maggie சாப்பிட்றதுனாலே. உங்களுக்கு Maggie பிடிக்குமா? என்னோடய ஃபேவரட் டிஷ்ஷு கூட இது சொல்லலாம், Maggie. உங்களுக்கு என்ன ஃபேவரட் டிஷ்? கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரெடி ஆயாச்சு Maggie. இன்னி கொஞ்சம்தான் வேகணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுறலாம், கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா பார்த்தீங்களா வேகிற பற்றியா, லைட்டாக கொஞ்சம் வாட்ரு ஊற்றிக்கலாம்.
ஃபஸ்ட்டு தான் டக்குன்னு மேகி செஞ்சுட்டேங்க. அவ்வளோதான், சூடான சுவையான மேகி ரெடி. நீங்களும் இது செஞ்சு உங்கள் வீட்டில் சாப்பிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோ எவ்வளோ எம்மையாக இருக்குது. நீங்களும் சாப்பிடுங்க. பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye, see you.